மேஷராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமா? மேஷராசிக்காரவங்களுடைய எல்லாருடைய ஏக்கமுமே எப்படி இருக்குது? ஏழரை சனி நடக்குது, ராகு கேது பயிற்சியுமே சுமாராக தான் இருக்குது. அட்லீஸ்ட் குரு பயிற்சியாவது நமக்கு நல்லது செய்யுமா அப்படின்றது தான் பலரோட கனவு அண்ட் ஆசையாகவும் இருக்குது. குரு பயிற்சின்னு சொன்னாலே எல்லாருமே என்ன நினைப்போம், நல்லது நடக்குமா? ஏன்னா குரு பார்வை இருந்துச்சுன்னா எந்த ஒரு விஷயமே நம்மளை பாதிக்காதுன்னு சொல்லுவாங்க. குருவருள் இருந்தால் தான் திருவருளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குரு பகவான் அப்படின்னாலே அவர் ஒரு சுப கிரகம், யாருக்கும் கெடுதலே பண்ண மாட்டார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் கெடுதல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குரு பகவானால் சில ராசிகள் அதீத அதிகமான நன்மையை பெறும், சில ராசிகள் சுமாரான நன்மையை பெறும். அவ்வளோதானே தவிர குரு பகவான் வந்து கெடு பலன்களே கொடுக்காத தெய்வமாக அவர் இருப்பார். அப்போ குரு பயிற்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக உங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் ஆகாமல் இருக்குது, மேஷராசியில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய யோகம் வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பொதுவாகவே வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட வெளிநாடு போகிறதுக்கும் யோகம் கிடைக்குங்க. மேஷராசியை பொறுத்த மட்டுக்கும் இப்போ விரயசனி நடக்கிறதுனால செலவுகள் வந்து சுப செலவுகளாக இருந்தால் ரொம்ப நல்லதுன்னுவாங்க. ஆனால் உங்களோட ராசிக்கு சுப செலவுகள் வந்து இந்த மாதிரி திருமணம், குழந்தை பேர், குழந்தைக்கு கூட நிறைய மெடிசன், அதாவது குழந்தை உண்டாகிறதுக்குன்னு ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க இல்லையா, அந்த வகையில் கூட சில பேருக்கு வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். சரி, என்ன மாதிரி விஷயங்களை இந்த குரு பயிற்சி, அதாவது குரு பார்வை வந்து உங்களுக்கு சுமாராக தானே இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய முடிவுகளை எல்லாம் இந்த மாதிரி சமயங்களில் எடுக்காதீங்க. எதுலையும் நீங்கள் போய் பெரிய முதலீடுகளை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் கஷ்டம்தான், அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக தான் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை வந்து கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கையாக தான் இருக்கும். பொதுவாகவே சில நேரங்களில் என்ன ஆகும்னா, சார் இவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு சலிப்பு தட்டுற மாதிரி கூட இருக்கும். மேஷ ராசிக்காரவங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தலைமை பொறுப்பு. நீங்கள் வந்து வீட்டில் பொறுப்பான பிள்ளைகளாக இருப்பீங்க. வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்குறவங்களா இருப்பீங்க. வீட்டில் அம்மா அப்பாவுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யக்கூடியவராகவும் இருப்பீங்க. இந்த குரு பார்வையில் உங்களுக்கு என்ன நன்மைகள்லாம் நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகி ஒரு நல்ல ஒரு சுமூகமான நிலைமை வந்து உங்களுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகளாலையும் உங்களுக்கு நன்மைகள்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி நேரத்துகளில் ரொம்ப கவனமாக ரொம்ப விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்துலையுமே ஆர்குமெண்ட்டே பண்ணாதீங்க, சரி சரின்னு போகிறது ரொம்ப நல்லது. படிப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் ரொம்பவே அமோகமாக இருக்கும். நீங்கள் நல்லா படிக்கலாம், வெளிநாடு போகலாம், பெரிய காலேஜில் சேருவீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடியதாக தான் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் வரும், அதை சமாளித்து நீங்கள் போயிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பொதுவாகவே சில பேருக்கு எப்படி இருக்கும்னா இடம் மாறுதல் இருக்கும்.
ஏதாவது ஒரு வேலையில் இருப்பீங்க, ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு இடமாறுதல் கிடைக்கும். ஸோ அந்த இடமாறுதல் போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு உதவியாக இருக்கும். சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அலைச்சல் நிறைந்த வேலை கிடைக்கும், அதுவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் ரொம்பவே கடவுள் பக்தியோடவும் வீட்டில் பெரியவங்களோட ஆசீர்வாதம், அதாவது பெற்றவங்க வாயில் விழுகாமல் கூட பிறந்தவங்களுக்கு உதவிகள் செஞ்சு கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மித்தபடி குரு பெயர்ச்சி ரொம்ப மோசமான பலன்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. நீங்கள் முடிஞ்ச அளவு கோயிலுக்கு போங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தரத்தை உயர்த்தும்.